ஆ
சார், இன்றைக்கி என்ன மாதிரி பணிகள் இங்கே நடந்திருக்கு இஸ்ரோவில்?
ஆ இன்றைக்கி என்னென்னா, இந்த எஸ்எஸ்எல்வி ராக்கெட்டுக்கு மூணு ஸ்டேஜ் இருக்குது. அதில் அப்பர் ஸ்டேஜுங்கிற ஃபெசிலிட்டி, ஒரு சின்ன ஃபெசிலிட்டி, அதோடைய ஃபெசிலிட்டியோட பில்டிங் ரெடியாகி சைட்டெலாம் ரெடி ஆகிடுச்சு. அந்த சைட்டு ரெடி ஆனதுக்கான அந்த இதுக்கு அதுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு அடிக்கல் நாட்டியிருக்கோம். இது ஃபவுண்டேஷன் அந்த பில்டிங்க்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போன வருஷம் பிப்ரவரி இருபத்தெட்டாந்தேதி நம்ம Honourable Prime Minister has laid the foundation stone for the S S L V project. So as part of this site டெவலப்மெண்ட்லாம் ready ஆகி ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த இதில் பார்ட்டில் இருபது பேக்கேஜில் ஒரு பேக்கேஜ் இன்றைக்கி அடிக்கல் நாட்டியிருக்கோம். இன்றைக்கி ஃபவுண்டேஷன் போட்டு பில்டிங் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கான பூஜையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம்.
இது எப்போ நிறைவடையும் சார்?
இதெல்லாம் பதினெண்டு பன்னெண்டு மாதத்தில் இந்த பில்டிங் எல்லாம் ரெடி ஆகணும். பதினெட்டு மாதம் ஆகஸ்ட் இருபத்தாறு எல்லா பில்டிங்கும் ரெடி ஆகிறதுக்காக தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். நிறைய வேலைகள் ஆரம்பிச்சுட்டு துரிதமாக பார்த்துட்டு இருக்கோம். எல்லாம் வேலையும் நிறைய செஞ்சிட்ருக்கோம்.
முதல் ராக்கெட் ஏவுவதற்கு எப்போ எவ்வளோ நாள் ஆகும் நமக்கு இங்கேருந்து இந்த பகுதியில்?
இங்கேருந்து இப்போ ஆர்ஹெச் டூ ஹண்ட்ரட் லான்ச் அன்றைக்கி ஃபவுண்டேஷன் அன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் அடிக்கல் நாட்டின இது ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்ட அன்னையிலேருந்து இன்றைக்கி இது ஒரு ஆர்ஹெச் டூ ஹண்ட்ரட் லான்ச் பண்ணோம். அப்பப்போ ஒரு லான்ச்சு அந்த மாதிரி செய்ய முடியும். ஒரு எஸ்எஸ்எல்வி மாதிரி ராக்கெட்டு அடுத்த வருஷம் கடைசிக்குள்ளே லான்ச் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம்.
இங்கேருந்து ராக்கெட் ஏவுதல் பார்த்தால இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும், எவ்வளோ பொருளாதார
ஆமாம், south north south pole fold இருக்கு இல்லைங்களா புவி, அந்த இதில் லான்ச் பண்ணுறதுக்கு இது ஏதுவான இடம். அது சின்ன ராக்கெட் விடுறதுக்கு இந்த இடத்துலேருந்து ஏதுவான இடம் அது.
விண்வெளி துறைக்கு இது எவ்வளோ வாய்ப்பாக இருக்கும், எவ்வளோ பொருளாதார வாய்ப்பு இங்கே இருக்கும்?
ஆமாம், இது நிறைய வாய்ப்பு இருக்குது இருக்குல்ல. நான் இப்போ ரெண்டு இடத்துலேருந்து லான்ச் பண்ண முடியும் போது நிறைய லான்ச் பண்ணலாம். நிறைய பேருக்கு பல eastward mission, southward mission, north pole to south pole mission, அந்த மாதிரிலாம் செய்கிற எல்லா இதையும் நம்ம செய்ய முடியும்.
Okay sir, thank you sir, thank you sir.
அதுக்கு.
பின்னாடி.